கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தை சேர்ந்தவர் மாரியப்பன். இவர் சிதம்பரம் மற்றும் சீர்காழி தாலுகா முழுவதும் உள்ள கடைகளுக்கு தினந்தோறும் வெற்றிலை விற்பனை செய்துவிட்டு விற்பனை பணத்தை வாரந்தோறும் கடைகளில் மொத்தமாக வசூல் பெற்றுக் கொண்டு சிதம்பரத்திற்கு பேருந்தில் எடுத்து செல்வது வழக்கமாக கொண்டிருந்தார். இந்நிலையில் சீர்காழி கடைவீதி பகுதியில் உள்ள கடைகளில் வெற்றிலை பணம் பனிரண்டு லட்சம் ரூபாயை வசூல் செய்துவிட்டு கடைவீதியில் உள்ள பேருந்து நிறுத்தத்திற்கு நடந்து சென்று கொண்டிருந்தார். அப்பொழுது இருசக்கர வாகனத்தில் வந்த மர்ம நபர்கள் இருவர் மாரியப்பன் வைத்திருந்த பையை பிடுங்கிக் கொண்டு மின்னல் வேகத்தில் சென்றுள்ளனர். இதுகுறித்து மாரியப்பன் சீர்காழி காவல் நிலையத்தில் புகார் அளித்ததன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம் சாலையம் தெருவை சேர்ந்தவர் சிவலிங்கம் என்பவர். விளாத்திக்குளம் சிதம்பர நகரில் உள்ள தனக்கு சொந்தமான நிலத்திற்கு பட்டா கேட்டு கடந்த இரண்டாம் தேதி ஆன்லைனில் விண்ணப்பம் செய்துள்ளார். மேலும் தனது விண்ணப்பத்தை பரிசீலிக்க விர்கா நில அளவையர் செல்வமாடசாமியை அணுகினார். அவர் விண்ணப்பத்தை பரிசீலிக்க ரூபாய் நான்காயிரம் லஞ்சம் கேட்டதாகவும் சிவலிங்கம் நடத்திய பேச்சுவார்த்தையை அடுத்து மூன்றாயிரம் ரூபாய்க்கு சம்மதம் தெரிவித்ததாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் லஞ்சம் கொடுக்க விருப்பமில்லாத சிவலிங்கம் தூத்துக்குடி மாவட்ட லஞ்ச ஒழிப்புத்துறை டிஎஸ்பி பீட்டர் பால்துரையிடம் புகார் தெரிவித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து போலீசாரின் அறிவுறுத்தலின்படி ரசாயனம் தடவிய பணத்தை நில அளவியரிடம் கொடுத்தபோது அங்கு மறைந்திருந்த லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் நில அளவையரை கையும் களவுமாக பிடித்தனர். மேலும் இதுகுறித்து வழக்கு பதிவு செய்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சிவகங்கை மாவட்டம் பூவந்தி அருகே கிளாதரியில் கடந்த இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு முப்பத்து நான்கு ஏக்கர் பரப்பளவில் தோட்டக்கலை மற்றும் மலைப்பயிர்கள் துறை சார்பில் அரசு தோட்டக்கலை பண்ணை தொடங்கப்பட்டது. இங்கு மா, வேம்பு, புளி, கொய்யா உள்ளிட்ட பல்வேறு பழமர வகைகளும் மல்லி, பாரிஜாதம், கனகாமரம், ரோஜா உள்ளிட்ட பூச்செடி வகை கன்றுகளும் உற்பத்தி செய்யப்பட்டு விவசாயிகளுக்கு மானிய விலையிலும் சலுகையின்றியும் கன்றுகள் வழங்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் மாவட்டத்தில் முதன்முறையாக கிளாதாரி பழப்பண்ணையில் வளர்க்கப்படும் மரங்களுக்கு கியூ ஆர் கோடு வழங்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் மரக்கன்றுகள் வாங்க வருபவர்கள் கியூ ஆர் கோடுகளை அலைபேசி மூலம் ஸ்கேன் செய்து மரங்களின் பெயர்கள், தாவரவியல் பெயர், மரங்கள் பூக்கும் மாதங்கள், காய்கள் பிடிக்கும் மாதங்கள், அவற்றை பராமரிக்கும் முறை உள்ளிட்ட அனைத்து விஷயங்களும் தெரிந்து கொள்கின்றனர். மேலும் பழப்பண்ணைக்கு வருகை தரும் பள்ளி, கல்லூரி மாணவ மாணவியர்களுக்கு இந்த கியூ ஆர் கோடு வசதி மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என அரசு தோட்டக்கலைத் துறையினர் தெரிவித்துள்ளனர்.
திருச்சி ரோட்டரி மற்றும் ஹேக்கர் ஸ்கேட்டிங் கிளப் சார்பில் திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வளாகத்தில் நடைபெற்ற போதை பழக்கத்திற்கு எதிரான ஸ்கேட்டிங் விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சியர் பிரதீப் குமார் கொடியசைத்து துவக்கி வைத்தார். மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தொடங்கிய இந்த மூன்று நாள் ஸ்கேட்டிங் விழிப்புணர்வு பேரணி பெரம்பலூர், உளுந்தூர்பேட்டை, திண்டிவனம், செங்கல்பட்டு, அம்பத்தூர் வழியாக சென்று சென்னையில் நிறைவடைகிறது. இந்த ஸ்கேட்டிங் விழிப்புணர்வு பேரணியில் மூன்றரை வயது முதல் இருபத்தெட்டு வயது வரை உள்ள எழுபது ஸ்கேட்டிங் வீரர் வீராங்கனைகள் பங்கேற்றுள்ளனர். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் வனத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள பேரிஜம் ஏரிக்கு தினந்தோறும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் வந்து செல்கின்றனர். இந்நிலையில் பேரிஜம் ஏரியை கண்டு ரசிக்க இன்று காலை சுற்றுலா பயணிகள் வனத்துறை அலுவலகத்தில் உரிய அனுமதி சீட்டு பெற சென்றிருந்த நிலையில் பேரிஜம் உதவி பகுதியில் திடீரென காட்டு யானைகள் கூட்டம் முகாமிட்டதால் சுற்றுலா பயணிகள் நலன் கருதி பேரிஜம் ஏரி பகுதிக்கு சுற்றுலா பயணிகள் செல்ல வனத்துறையினர் தடை விதித்தனர். மேலும் மோயர் பாயிண்ட் நுழைவு வாயில் சோதனை சாவடி பகுதிக்கு பேரிஜம் ஏரி பார்வையிட வந்த சுற்றுலா பயணிகள் வாகனங்களை வனத்துறையினர் திருப்பி அனுப்பினர். மேலும் யானைகள் நடமாட்டத்தினை தொடர்ந்து கண்காணித்து வருவதாகவும் யானைகள் கூட்டம் அடர்ந்த வனப்பகுதிக்கு அல்லது வேறு பகுதிகளுக்கு இடம்பெயர்ந்த பின் மீண்டும் பேரிஜம் ஏரி பகுதிக்கு செல்ல அனுமதி வழங்கப்படும் என வனத்துறையினர் தெரிவித்துள்ளனர். சென்னை மதுரவாயல் பகுதியைச் சேர்ந்த குமார் என்பவர் நேற்று மாலை திருவண்ணாமலையில் இருந்து சென்னை நோக்கி காரில் சென்று கொண்டிருந்தார். அப்போது விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி திண்டிவனம் சாலையில் உள்ள பெட்ரோல் பங்க் அருகே சென்றபோது ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த கார் எதிர் திசையில் திண்டிவனத்தில் இருந்து செஞ்சி நோக்கி வந்து கொண்டிருந்த கார் மீது மோதி விபத்திற்குள்ளானது. மேலும் அதே திசையில் பின்னால் வந்த இருசக்கர வாகனம் மீது மோதியதில் இருசக்கர வாகனத்தில் வந்த வேல்முருகன் மற்றும் ஆனந்தராஜ் கார் தூக்கி வீசப்பட்டு லேசான காயங்களுடன் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினார். இச்சம்பவம் தொடர்பாக செஞ்சி காவல்துறை வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வரும் நிலையில் இரண்டு கார்கள் மோதிக்கொள்ளும் பதபதைக்க வைக்கும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அடுத்த வெங்கடேசபுரம் பகுதியில் அரசு மதுபான கடை இயங்கி வருகின்றது. ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதியில் இயங்கி வரும் இந்த மதுபான கடையில் ஜன்னல் கம்பியை உடைத்து இருநூற்று ஐம்பது ரூபாய்க்கும் மேல் உள்ள மதுபாட்டில்களை மர்ம நபர்கள் திருடி சென்றுள்ளனர். இந்நிலையில் வழக்கம் போல் கடையை திறக்க வந்த கடை ஊழியர்கள் ஜன்னல் கம்பிகள் உடைக்கப்பட்டிருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்து செங்கம் போலீசாருக்கு தகவல் அளித்துள்ளனர். அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சேலம் மாநகர் அழகாபுரம் பகுதியில் உள்ள ராஜா என்பவர் கார்களுக்கு கூடுதல் சீட்டுகள் தயாரிக்கும் கடை நடத்தி வருகிறார். இவரது பட்டறையில் நான்கு கார்களுக்கு கூடுதல் சீட்டுகள் தயார் செய்வதற்காக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது.
இந்நிலையில் எதிர்பாராத விதமாக கார் தீப்பற்றி எரிந்து தீ மளமளவென பரவி பட்டறைக்குள் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த இரண்டு கார்களும் முழுமையாக எரிந்து நாசமாகியது. பின்னர் கார் பட்டறையில் பணியாற்றிய ஊழியர்கள் அருகில் இருந்த மற்ற இரண்டு கார்களை தீப்பற்றுவதற்கு முன்பாக வெளியே எடுத்து மீட்டனர். மேலும் கார் பட்டறை அருகே இருந்த மரக்கடையிலும் தீப்பற்றியதால் மரக்கடையில் இருந்த மரப்பொருட்கள் எரிந்து சேதமடைந்தது. இது தொடர்பாக செவ்வாய்ப்பேட்டை தீயணைப்புத் துறையினருக்கு தகவல் கொடுக்கப்பட்டது. தகவலின் பேரில் விரைந்து வந்த தீயணைப்புத்துறை வீரர்கள் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக போராடி தண்ணீரை ஊற்றி தீயை அணைத்தனர். இந்த விபத்து குறித்து அழகாபுரம் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி அருகே கிழக்கு வேகுப்பட்டியில் ஏனமாரியம்மன் கோவில் திருவிழாவை முன்னிட்டு ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெற்றது. இந்த ஜல்லிக்கட்டில் புதுக்கோட்டை, திண்டுக்கல், சிவகங்கை, மதுரை, தேனி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து எழுநூற்று ஐம்பது காளைகளும் இருநூற்று ஐம்பது மாடுபிடி வீரர்களும் பங்கேற்றனர். வாடி வாசலில் இருந்து ஒன்றன் பின் ஒன்றாக அவிழ்த்துவிடப்பட்ட காளைகள் சீறி பாய்ந்து சென்றன. இந்த காளைகளை மாடுபிடி வீரர்கள் போட்டி போட்டுக் கொண்டு அடக்கினர். நடைபெற்ற இந்த ஜல்லிக்கட்டு போட்டியினை ஏராளமானோர் கண்டு ரசித்தனர். சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் அருகே உள்ள செல்லப்பனேந்தல் பகுதியைச் சேர்ந்தவர் ராமநாதன். இவர் தனது இருசக்கர வாகனத்தை தனது வீட்டின் முன்பு நிறுத்தி வைத்துவிட்டு வீட்டிற்குள் உள்ளே சென்றுள்ளார். மீண்டும் அவர் வெளியே வந்து பார்க்கும் பொழுது இருசக்கர வாகனம் திருடு போயிருந்தது தெரிய வந்தது. இதுகுறித்து திருப்புவனம் காவல் நிலையத்தில் அவர் புகார் அளித்ததன் பேரில் அப்பகுதியில் உள்ள சிசிடிவி காட்சிகளை வைத்து போலீசார் திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்டு வந்த நபர்களை தேடி வந்தனர். இந்நிலையில் புதூர் பகுதியைச் சேர்ந்த அபிராஜன், மதுரை மாவட்டம் ஊமச்சிகுளம் பகுதியைச் சேர்ந்த ஜெகதீஸ்வரன் ஆகியோரை கைது செய்தனர். மேலும் இந்த வழக்கில் தொடர்புடைய மற்றொரு இளைஞரை தேடி வருகின்றனர். தருமபுரி மாவட்டம் காரிமங்கலம் அடுத்த பெரியம்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த ஜெயகாந்தன் தீபா தம்பதியரின் மகள் ஜெயசுதா. இவர் தருமபுரி ஓம் சக்தி நர்சிங் கல்லூரியில் முதலாம் ஆண்டு பி எஸ் சி நர்சிங் படித்து வருகிறார். இந்நிலையில் ஜெயசுதா அவரது நண்பர் கௌதம் இருவரும் சக நண்பரான திருப்பத்தூர் மாவட்டம் இலக்கியம் நாயக்கன்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த சங்கரன் ஊரில் நடைபெற்ற கோவில் திருவிழாவிற்காக இருசக்கர வாகனத்தில் சென்றுவிட்டு திரும்பி வந்து கொண்டிருந்தனர். அப்போது இருசக்கர வாகனம் மத்தூர் அடுத்த சிவம்பட்டி ஏரிக்கரை வளைவில் உள்ள தடுப்பின் மீது மோதி விபத்திற்குள்ளானது. இதனைத் தொடர்ந்து அருகில் இருந்தவர் கொடுத்த தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு சென்ற ஆம்புலன்ஸ் ஊழியர்கள் ஜெயசுதாவை சோதனை செய்ததில் அவர் உயிரிழந்தது தெரியவந்தது. இதுகுறித்து தகவல் அறிந்து வந்த மத்தூர் போலீசார் வாகனத்தை பறிமுதல் செய்து ஜெயசுதாவின் தந்தை கொடுத்த புகாரின் பேரில் கௌதம் மீது வழக்கு பதிவு செய்து தலைமறைவாகியுள்ள கௌதமை தேடி வருகின்றனர்.
கோயம்புத்தூரில் இருந்து சிதம்பரம் நோக்கி பயணிகளை ஏற்றிக்கொண்டு தனியார் ஆம்னி பேருந்து ஒன்று சென்று கொண்டிருந்தது. அப்போது பேருந்து மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே செங்கமேடு கிராமத்தின் வளைவில் திரும்பியபோது ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து சாலை ஓரம் உள்ள வடிகால் வாய்க்காலில் தலைக்குப்புற கவிழ்ந்து விபத்திற்குள்ளானது. இதில் பேருந்தில் பயணம் செய்த ஆறு பேர் லேசான காயங்களுடன் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். இதனை அடுத்து அருகில் இருந்தவர்கள் காயமடைந்தவர்களை மீட்டு சீர்காழி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். மேலும் இதுகுறித்து தகவல் அறிந்து வந்த சீர்காழி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அரியலூர் மாவட்டம் சின்னக்கடை தெருவில் சுகுமார் என்பவர் கடந்த பனிரண்டு ஆண்டுகளாக ஆனந்தா என்ற பெயரில் மளிகை கடை நடத்தி வருகிறார். இவர் நேற்று இரவு வழக்கம் போல் கடையை பூட்டிவிட்டு வீட்டிற்கு சென்றுள்ளார். இந்நிலையில் இன்று காலை கடையிலிருந்து புகை வந்ததை பார்த்த அக்கம் பக்கத்தினர் சுகுமாருக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த சுகுமார் கடையை திறந்து பார்த்தபோது மின்கசிவு காரணமாக தீப்பற்றியது தெரியவந்தது. இதனை அடுத்து அரியலூர் தீயணைப்புத் துறைக்கு தகவல் தெரிவித்துள்ளார். பின்னர் சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்புத் துறையினர் போராடி தீயை அணைத்தனர். இருப்பினும் கடையில் இருந்து பத்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் தீயில் இருந்து சேதமாயின. இதுகுறித்து அரியலூர் நகர காவல் நிலையத்தில் அளிக்கப்பட்ட புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சென்னை கொடுங்கையூர் பகுதியில் ஜெசிந்தோ ஜெப இல்லம் அமைந்துள்ளது. இந்த இல்லத்தில் இருபத்தி இரண்டாம் ஆண்டு விழா கடந்த இரண்டாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. இதனைத் தொடர்ந்து பத்து நாட்கள் சிறப்பு வழிபாடுகள் கோலாகலமாக நடந்து வந்த நிலையில் நேற்று மாலை அன்னையின் தேர்பவனி தொடங்கியது. இந்த தேர்பவனியில் மூன்று தேர்கள் நகரின் முக்கிய வீதிகள் வழியாக எடுத்து செல்லப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு அன்னையின் ஆசி பெற்று சென்றனர். புகையிலை ஒழிப்பு தினத்தை முன்னிட்டு கடலூர் மாவட்டம் புவனகிரியில் உள்ள ஆர் வி பி மருத்துவமனை மற்றும் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா கம்யூனிட்டி கல்லூரி இணைந்து புகையிலை ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணியை நடத்தியது. மருத்துவமனை தலைமை மருத்துவர் கதிரவன் தலைமையில் நடைபெற்ற இப்பேரணியை முன்னாள் ராணுவ வீரர் நெடுமாறன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்த பேரணியானது மருத்துவமனையில் துவக்கி புவனகிரி பேருந்து நிலையம், கீரப்பாளையம் கடைவீதி வழியாக வந்து மீண்டும் மருத்துவமனையில் நிறைவடைந்தது. இதில் மருத்துவமனை பணியாளர்கள், கல்லூரி செவிலியர் மாணவர்கள், கல்லூரி ஆசிரியர்கள், மருத்துவமனை ஊழியர்கள் என பலர் கலந்து கொண்டனர். சென்னை மேடவாக்கத்திலிருந்து சோழிங்கநல்லூர் செல்லும் சாலையில் பல கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட திறந்தவெளி சதுப்பு நிலப்பகுதி உள்ளது. இந்நிலையில் நேற்று இரவு திறந்தவெளி பரப்பில் உள்ள காய்ந்த கோரை புற்கள் திடீரென தீப்பற்றி எரிய தொடங்கியது. சிறியதாக பற்றிய தீ மளமளவென சுமார் ஒரு கிலோமீட்டர் சுற்றளவுக்கு இருபது அடி உயரத்திற்கு கொழுந்துவிட்டு எரிய தொடங்கியது. இதுகுறித்து பொதுமக்கள் அளித்த தகவலின் பேரில் மேடவாக்கம், துரைப்பாக்கம், தாம்பரம், தாம்பரம் பயிற்சி மையம், அசோக் நகர், மதுரவாயில், வேளச்சேரி ஆகிய பகுதிகளில் இருந்து வந்த தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைக்கும் முயற்சியில் ஈடுபட்டனர். இதனை அடுத்து சுமார் நான்கு மணி நேரம் போராடி தீயை முழுவதுமாக கட்டுக்குள் கொண்டு வந்தனர்.
மேலும் வெயிலின் தாக்கத்தினால் தீ எரிந்ததா அல்லது யாரேனும் தீ வைத்தனரா என்று போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே சாமநாதபுரம் காவல் நிலையத்திற்கு உட்பட்ட பகுதியில் கடந்த ஆறாம் தேதி தர்மராஜ் என்பவருக்கு சொந்தமான வீட்டின் பூட்டை உடைத்து இருபது சவரன் நகை கொள்ளையடிக்கப்பட்டது. இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்த சாமநாதபுரம் போலீசார் கடந்த சில நாட்களாக தீவிர விசாரணை மேற்கொண்டு வந்த நிலையில் நகை கொள்ளையில் ஈடுபட்ட தஞ்சாவூரை சேர்ந்த அஜல் பிரவீன், திருச்சியைச் சேர்ந்த யாழன் ராஜ் மற்றும் சென்னையைச் சேர்ந்த விஜயகுமார் ஆகிய மூன்று பேரை கோவையில் வைத்து கைது செய்துள்ளனர். மேலும் கைது செய்யப்பட்ட மூன்று பேரிடம் இருந்து கொள்ளையடிக்கப்பட்ட இருபது சவரன் நகைகளை கைப்பற்றி இதுகுறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புகையிலை ஒழிப்பு தினத்தை முன்னிட்டு அரியலூர் ரயில் நிலையத்தில் தெற்கு ரயில்வே மற்றும் திருச்சிராப்பள்ளி கோட்ட மருத்துவத்துறை சார்பில் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் புகையிலை பொருட்கள் பயன்படுத்துவதால் ஏற்படும் பாதிப்புகள் மற்றும் அவற்றை தவிர்க்க வேண்டியதன் அவசியம் குறித்து மருத்துவத்துறை அதிகாரிகள் மற்றும் ரயில்வே துறை போலீசார் விளக்கினர். மேலும் சென்னை நோக்கி சென்ற வைகை விரைவு வண்டியில் வந்த பயணிகள் மற்றும் ரயில்களுக்காக காத்திருந்த பயணிகளுக்கு புகையிலை ஒழிப்பு குறித்த விழிப்புணர்வு துண்டு பிரசுரங்களை வழங்கி விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் நகரத்திற்கு உட்பட்ட மாணிக்கவாசகர் நகரில் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இப்பகுதியில் கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பு நகராட்சி மூலமாக தெரு முழுவதும் குடிநீர் குழாய் அமைக்கும் பணி நடைபெற்றது. இந்நிலையில் குழாய் பணியை முறையாக மேற்கொள்ளாததால் திடீரென குழாய் உடைந்து தெரு முழுவதும் குடிநீர் ஓடி வீணாக்கியது. இதனால் அப்பகுதி மக்களுக்கு குடிநீர் கிடைக்காமல் மிகுந்த அவதி அடைந்துள்ளனர். மேலும் வெகு நேரமாகியும் நகராட்சி ஊழியர்கள் வராததால் பொதுமக்களே குடிநீர் குழாய் உடைந்த பள்ளத்தில் இறங்கி தண்ணீரை வெளியே வரவிடாமல் அடைக்கும் அவல நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். இதுகுறித்து நகராட்சி நிர்வாகம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் தரமான முறையில் குடிநீர் குழாய்கள் அமைக்க வேண்டும் என்றும் அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சென்னை அம்பத்தூர் அண்ணாநகர் பகுதியைச் சேர்ந்த தங்கப்பாடி பிரதீபா தம்பதியரின் மகள் யாஷிகா. இவர் வீட்டிற்கு வெளியே விளையாடிக் கொண்டிருந்த போது சாலையில் சுற்றித் திரிந்து கொண்டிருந்த தெருநாய் ஒன்று சிறுமியிடம் சீறி பாய்ந்து சிறுமியின் கன்னத்தை கடித்து குதறியது. அப்போது அலறி துடித்த சிறுமியின் சத்தம் கேட்டு வந்த தாய் சுமார் இருபது நிமிடம் போராடி குழந்தையை மீட்டு தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தார். இதனை அடுத்து குழந்தைக்கு கன்னத்தில் அறுவை சிகிச்சை செய்யப்பட்டு வீடு திரும்பியுள்ளார். மேலும் பள்ளிகள் திறப்பதற்கு முன்பாகவே சாலையில் சுற்றித் திரியக்கூடிய தெருநாய்களை பிடிக்க வேண்டும் என குழந்தையின் குடும்பத்தினர் மற்றும் அப்பகுதி பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.